சாலைகளில் பயணிக்கும்போது நம் அருகில் வரும் ஒவ்வொரு வண்டியும் பாதசாரிகளும் நம்மை அச்சுறுத்துவதாக உணர்கிறீர்களா? பக்கத்துல வர்ற ஆட்டோ ஏன் இவ்வளவு பயத்தை கொடுக்குது? பிரதான சாலையில் ஓட்டும்போது இடதுபுறம் எவ்வளவு இடைவெளி இருக்கு, வலதுபுறம் எப்ப திரும்பலாம்? இந்த கேள்விகள் உங்களை ஒரு பதற்றத்துக்குள்ளேயே வைத்திருக்கிறதா? காரோட்ட பழகும் ஆரம்பத்துல மட்டுமல்ல, அனுபவம் வாய்ந்த பலருக்கும் இருக்கும் நீங்க பேசாத பயம் இது. நான் கோட்டை தாண்டி போய் மோதுவேனோ என்கிற அந்த ஒரு சின்ன சந்தேகம்தான் நம்ம மைண்ட குழப்பி நிம்மதியா ஓட்ட விடாம பண்ணுது. இந்த ஒரு பயம்தான் உங்க லைஃபில் டிரைவிங்கை நரகமாக்குது. நீங்கள் ஓட்டுநர் இருக்கையில் இருந்து உங்கள் காரின் இடது மற்றும் வலது விளிம்புகளை பார்க்க தெரியாததுதான் இதற்கு காரணம். அது ஒரு மாயாஜாலக் கோடு. அடுத்த ஆறு நிமிடங்களில் உங்களுடைய காரின் விதியை நிர்ணயிக்கும் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். கார் ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு உங்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த எல்லையை எப்படி துல்லியமாக கணிப்பது? இனிமேல் எந்த பதற்றமும் இல்லாமல் கூலான மைண்டோட ஓட்டலாம். உங்கள் நிம்மதிக்காக இறுதி வரை பாருங்கள். பயத்தின் வரைபடம், ரகசியமான நடுப்புள்ளி. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது B C S TECH. இன்னைக்கு நான் சொல்லப் போற விஷயம் ரொம்ப சிம்பிள். ஆனா இதை நீங்க உங்க மைண்ட்ல ஒரு சிப்பு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டா நீங்க எவ்வளவு நாள் வண்டி ஓட்டினாலும் உங்களுக்கு சிக்கலே வராது. இப்போ திரையில பார்க்கறது காரோட மேல் தோற்ற வரைபடம். கார்ல ஸ்டியரிங் இருக்கு, வீல்கள் இருக்கு. இதுல எது முக்கியம்னு பாப்போம். டிரைவர் சீட்ல இருந்து நம்ம பார்வை எப்படி இடதுபுறம் வலதுபுறம் போகுதுன்னு பாருங்க. இந்த மாயா ஜட்ஜ்மெண்ட் எப்படி நடக்குது? நான் ஒரு ரகசியம் சொல்றேன். நம்ம கார்ல இருக்கிற முன்கண்ணாடியின் கீழுள்ள பானட்டை எடுத்துக்கோங்க. அதை சமமா சரியாக ரெண்டா பிரிக்க போறோம். ரெண்டு பகுதியும் ஒரே அளவுல இருக்கணும். அந்த ரெண்டு பகுதியை பிரிக்கிற நடுப்புள்ளி எது? வரைபடத்தை பாருங்க. இந்த நடுப்புள்ளியிலிருந்து ரெண்டு பக்கமும் தூரம் ஒரே மாதிரி இருக்கும். உங்கள் காரின் விதியை நிர்ணயிக்கும் புள்ளி இதுதான். இந்த நடுப்புள்ளி ஏன் முக்கியம்? இதுதான் உங்களின் இறுதி எல்லை. இதை மறக்காதீங்க. சரி, இப்ப நீங்க டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருக்கீங்கன்னு கற்பனை பண்ணுங்க. இந்த ரகசியம் உங்களுக்கு புரிய போகுது. நீங்க வகுத்த அந்த நடுப்புள்ளிய பாருங்க. இப்போ அந்த நடுப்புள்ளியில யாராவது இல்ல வேற ஏதாவது கார் இல்ல ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் உள்ளுக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவீங்க? யோசிக்கவே கூடாது. உங்க கார் போகவே கூடாது. நீங்க முன்னாடி போனா நிச்சயம் அவங்க மேல மோதிடும். இதுதான் உங்க மனசுல ஃபிக்ஸ் ஆக வேண்டிய முதல் விதி. அந்த பொருள் எங்க இருக்கணும்? நீங்க காரை விட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த ஆள் உங்க நடுப்புள்ளிக்கு வெளியில நின்னாதான் நீங்க முன்னாடி போக முடியும். கோட்டுக்கு சமமா நின்னா கூட நீங்க போகக்கூடாது. அப்ப அந்த கோட்டை தாண்டி வண்டி போகணும். நான் பண்ணதை நீங்க பாருங்க, இது நிரூபணம். நான் இப்போ காரை மெதுவா இடது பக்கம் எடுத்து நிறுத்துறேன். நான் வெளியே வந்து பார்க்கறேன். அட ஆச்சரியம்! என் காரோட இடது பக்க வீல் அந்த வெள்ளை கோட்டுக்கு மேலேயே இருக்கு. நான் பண்ண ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா? என் கார்ல உள்ள இடது பில்லரை அந்த வெள்ளை கோட்டுக்கு மேலேயே வச்சேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும்னா இந்த விஷயத்தை பிடிச்சுக்கோங்க.
இப்ப நான் சொல்லப் போற விஷயத்த ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு மந்திரம் போல உள்வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, கண்ணாடியை ரெண்டா பிரிச்சோம் இல்லையா? அங்க டேஷ்போர்ட்ல நடுப்புள்ளியில ஒரு ரெட் டேப்பை போடுங்க. இது பழகுறதுக்கு மட்டும்தான். இப்போ நீங்க முன்னாடி போகும்போது இந்த ஒத்த ஃபார்முலாவை மனசுல வச்சுக்கோங்க. அந்த ரெட் லைனுக்கு உள்ள ஏதாவது இருந்தா நீங்க அதை கிராஸ் பண்ண முடியாது. பண்ணினா நிச்சயம் இடிச்சிடும். ஆனா அந்த ஆப்ஜெக்ட் வெளியில இருந்தா நீங்க ஈஸியா முன்னாடி போகலாம். இந்த சின்ன டெக்னிக்கை மைண்ட்ல ஏத்திக்கோங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்ப எனக்கு முன்னாடி ஒருத்தர் நிற்கிறார். அவர் இந்த ரெட் லைனுக்கு உள்ள நிற்கிறார். நான் முன்னாடி போனா நான் நிச்சயம் அவர் மேல மோதிடுவேன். இப்போ நான் அவரை கொஞ்சம் இடது பக்கம் போக சொல்றேன். அவர் அந்த வெள்ளைக்கோட்டுக்கு வெளியில போயிட்டார். நம்ம பார்வையை பாருங்க, அவர் ரெட் லைனுக்கு வெளியில போயிட்டார். நான் வெளியே போய் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். என் கார் வீலும் வெள்ளைக்கோட்டுக்கு மேலேயே இருக்கு. சரியான கணக்கு. அவரை இன்னும் கொஞ்சம் தள்ளி போக சொல்றேன். இப்ப அவர் லைனுக்கு வெளியில போயிட்டார். இப்ப நான் முன்னாடி போனா எந்த பிரச்சனையும் இல்ல. பாருங்க, சைடு கொடுத்துட்டேன். வலதுபுற தீர்ப்பும் இதே மாதிரி தான். கண்ணாடியிலிருந்து உங்கள் பார்வை வலதுபுறம் போகும்போது அதே நடுப்புள்ளியை தான் பார்க்கணும். அந்த பொருள் வெளியில இருந்தா நீங்க சேஃபா போகலாம். இப்ப ரோட்ல ஒரு ஆட்டோ போகுது. அது இப்போதைக்கு உங்க லைனுக்கு உள்ள இருக்கு. அதனால நான் போக முடியல. நான் ஆட்டோவை முந்தணும்னா அது உங்க நடுப்புள்ளிக்கு வெளியில போகணும். எதிர வண்டி வருது, அதனால முந்த முடியல. பாருங்க, இப்போ ஒரு பைக்கு போச்சு. அது ரெட் லைனுக்கு வெளியில போன உடனே நான் அதை முந்தி விட்டேன். சரியான கணக்கு. இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க உங்க மைண்ட்ல டென்ஷன் இல்லாம கூலான மைண்டோட ஓட்டினா எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த சின்ன ரகசியம் தெரிஞ்சா இனிமேல் நீங்க ஒரு டென்ஷன் ஃப்ரீ டிரைவர். இந்த நடுப்புள்ளி ஃபார்முலா உங்களுக்கு புதுசா இருந்ததா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.